Hi friends, good evening. Evening snacks sweet samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறோன்னு.
Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்துட்டிங்களா? நானும் சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, டீ வச்சுட்டு நம்ம வந்து ஸ்வீட் சமோசா பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டீ வச்சிடலாம். டீ வச்சு குடித்தாதான் மைண்டு வேலை செய்யும். எனக்கு மணி 4:30 மணி ஆயிடுச்சு. அதனால் டீ வச்சுக்கிட்டே அதையும் பார்த்துக்கிட்டு மாவு பிசைகிற வேலையும் பார்க்கலாம் வாங்க.
பாருங்கப்பா, ஒரு 1/4 கிலோ மாவு தான் எடுத்துருக்கேன் நான். எனக்கு போதும். பாருங்கள், ஒரு இவ்வளோ இருந்தால் போதும். அதனால் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். டீக்கு பால் ஊற்றி வச்சுட்டு வந்துடலாம். இருங்க, டீக்கு அந்த பக்கம் பால் ஊற்றி வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக சோடா மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 கரண்டி ரவை போட்டுக்கோங்க. பாருங்கள், நெய் கொஞ்சம் ஒரு இவ்வளோ போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இப்படி நல்லா இதை பிசைஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், இப்படி இந்த பதம் வரவும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம டீயை குடிச்சிட்டு வந்துடலாம். வெயிட் பண்ணுங்க.
மாவு இப்போ ரெஸ்ட்டில் இருக்குது, ரெஸ்ட்டில் இருக்கட்டும். டீ கொதிச்சிருச்சு, நம்ம டீயை குடிச்சிடலாம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த பவுடர் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 முந்திரியும் ஒரு 10 பாதாம் போட்டுக்கலாம். இதையும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், அதோட இன்னும் 2 ஏலக்காய், இந்த கொப்பரை வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து துருவி இதிலே போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இருங்க பாருங்கள், இதில் என்ன போட்டிருக்கோம்? பாதாம், முந்திரி, ஏலக்காய், கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கோம். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்தோம்னா பாருங்க, தேங்காய், கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம், ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை அரைச்சிருக்கிறோம். இதில் என்ன போட்டிருக்கோம்? பாதாம், முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை போட்டிருக்கோம். இதுலேயும் வந்து நம்ம பொட்டுக்கடலை, ஏலக்காய், சர்க்கரை, இதுலேயும் பாதாம், பிஸ்தா எல்லாமே போட்டிருக்கோம். இதையும் எல்லாம் கலந்துடலாம். ஒட்டுக்கா போட்டு இந்த தேங்காய் துருவியும் இதிலே போட்டு நல்லா கலந்துடுவோம். இதுதான் நம்ம உள்ளே வைக்கிற பூரணம். ஸ்வீட் சமோசாக்குள்ளே வைக்கிற பூரணம். அது வாயிலே வரமாட்டேங்குது. ஸ்வீட் சமோசா. இருங்க, இதை நல்லா நம்ம கலந்துட்டோமா. இதை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்குவோம். மாவு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், எந்த லெவலில் இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இது செய்யறதுக்கு கரெக்டான பதம் வந்துருச்சு. நம்ம இதை ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்வீட் சமோசா செய்ய ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை செய்ய போகிறோம். பாருங்கள், இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெயெல்லாம் நம்ம தேய்க்கும் போது ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், மாவு மட்டும் கொஞ்சமாக தொட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை உருட்டை பிடிச்சிட்டு வந்துடுறேன். இருங்க, சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக சுட்டாலும் நல்லா இருக்காது சாப்பிட. ஒரு மீடியம் சைஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு லெமன் சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு வந்துடுறேன். கரெக்டாக இதில் எத்தனை உருண்டை இருக்குன்னா 3, 9, 6, 9, 13 இருக்குது கரெக்டாக. போதும் நம்மளுக்கு, எங்கள் வீட்டுக்கு இது போதும். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம், காயட்டும். லைட்டாக இந்த மாதிரி மாவு போட்டு ரொம்ப மெலிசாக தேய்ச்சிங்கன்னா உடஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் தப்பமாகவே தேய்ச்சிக்கோங்க. சின்ன சின்னசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப மெலிசாக தேய்க்கிறோன்னு நம்ம எண்ணெயில் போடும்போது உடஞ்சிரும். அப்புறம் அந்த ஃபில்லிங்கெல்லாம் வெளியே வந்துட்டு அப்புறம் வேஸ்ட் ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. பூரி மாதிரி தான். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃபில்லிங்கை இதில் வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சின்ன கப்பில் தண்ணி வச்சு இதை அப்படி சுற்றிரும் இதில் இது பண்ணிக்கோங்க, ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது கரெக்டாக ஒட்டும். அதுக்காக இப்படி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதையே நம்ம ஒரு டிசைனாக கூட பண்ணலாம். பாருங்க, இப்படி பார்த்தீங்களா? இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இருங்க, எண்ணெய் அதுக்குள்ளே சிம்மில் தான் வச்சுருக்கேன், காஞ்சிட்ருக்கு. பாருங்கள், இந்த சைஸில் இவ்வளோ இதில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்படி இப்படி கையிலேயே இதை நம்ம மடக்கி விட்டோம்னாலே டிசைன் ஆகிடும். இருங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுடலாம். சிம்லேயே வச்சு சுடுங்க. ரெண்டு ரெண்டாக போட்டு சுடுறேன் நான். ஏன்னா நான் சின்ன பாண்டல் தான் வச்சுருக்கேன், அதனால் ரெண்டு ரெண்டாகவே போட்டு எடுத்துக்கலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இருங்க, வேறு ஒரு பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இருங்க, இருக்கிறதையும் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காலி ஆயிடுச்சு. ஃபில்லிங் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் 11 தான் வந்துச்சு. பாருங்கள், ரெண்டு இது மிச்சம் ஆயிடுச்சு. 13 இருந்துச்சா, ரெண்டு இது மிச்சம் ஆயிடுச்சு. போதும் நம்மளுக்கு அதுவே. அதை வந்து ரெண்டு அப்படியே பூரியாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் சமோசா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இன்னும் இங்கே ரெண்டு பேலன்ஸு போட்டுட்ருக்கேன். இது ரெண்டுக்கும் வந்து ஃபில்லிங் தீர்ந்துருச்சு. அதனால் இதை நம்ம அப்படியே பூரியாகவே போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ தம்பி கொடுக்கலாம், எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்கிறான், பார்க்கலாம் வாங்க. சாய்மா, இந்தா ஸ்நாக்ஸு, ஈவினிங் ஸ்நாக்ஸு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. மம்மி புதுசாக இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். முதல்ல ஏற்கனவே செஞ்சுருக்கேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுப்பா எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கு மம்மி. வெளியே வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக நல்லா இருக்கு மம்மி.
உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மம்மி.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு சாயந்தரத்தில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய்.